Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான். ஒரு 10 money saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நான் லைஃப்ல இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நமக்கு ஓரளவுக்காச்சும் நம்மளால பணத்தை மிச்சம் பண்ண முடியும். இப்போ நம்ம லைஃப்ல வந்து நிறைய கடனில் இருக்கோம் அப்படின்னாலும் இந்த ஒரு சில விஷயங்களை கடைப்பிடிச்சா ஓரளவுக்கு நம்ம லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணி அந்த கடன்ல இருந்து ஓரளவுக்கு தப்பிச்சு நம்ம லைஃப்பை ஸ்மூத்தாக ரன் பண்ண இந்த டிப்ஸ் எல்லாமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பணத்தை எப்படி சேமிக்கிறது, அதுக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயம் கடைப்பிடிக்கணும். நம்ம லைஃப்ல நம்ம என்னென்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இந்த பணத்தால நமக்கு வர கஷ்டங்கள் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம லைஃப்பை ஸ்மூத்தா ரன் பண்ண இந்தந்த விஷயங்கள் நான் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பா என் லைஃப்பை நான் ஸ்மூத்தா ரன் பண்ணிடுவேன். இந்த விஷயங்களை நான் கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படின்னு இருக்க ஒரு 10 விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், பணத்தை செலவு செய்யறதுக்கு முன்ன ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வைக்கணும். எப்பவுமே சொல்லியிருக்கேன், உங்களோட சம்பளம் 9,000 ரூபாய் அப்படின்னா கூட அதுல 1,000 ரூபாய் எடுத்து வச்சுட்டீங்கன்னா 8,000 ரூபாய் உங்களோட சேலரியா நினைச்சு நீங்க சேமிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு. இதுவே உங்களோட சம்பளம் 10,000 ரூபாய் அப்படின்னா ஒரு 1,000 ரூபாய் அதுல இருந்து எடுத்து வச்சு 9,000 ரூபாய் உங்களோட சம்பளமா நினைச்சு நீங்க செலவு பண்ணுங்க. 30,000 ரூபாய் உங்களோட சம்பளம் அப்படின்னா 3,000 ரூபாய் எடுத்து வைங்களேன். ஒரு மிச்சம் இருக்கிற காசை நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சம்பளமா நினைச்சு செலவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால ஒரு குறிப்பிட்ட தொகையும் எடுத்து வைக்க முடியும், உங்களால நிறைய பணத்தையும் மிச்சப்படுத்த முடியும். இதனால அடுத்ததா இஎம்ஐஸ் தான். நம்ம லைஃப் ஒரு லவ் மேரேஜா இருந்தா அவங்க வீட்டு மோஸ்டா என்ன சொல்லுவாங்க, உங்க கல்யாணத்தை நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, இஎம்ஐ போட்டாச்சும் நம்ம கல்யாணத்தை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிப்பாங்க. அதுக்கு இஎம்ஐயே ஒரு 10 வருஷம் ஓடிடும். இதுவே ஒரு மேரேஜ்ன்னு நினச்சிக்கோங்களேன், மேரேஜை கிராண்டா பண்ணிட்டு இருப்போம். ஆனா அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த கஷ்டமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபாய் வழியும் செலவாயிட்டு இருக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கே நம்மளோட பாதி லைஃப் முடிஞ்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஒரு சில அளவுக்கு குறைக்கலாம். இப்ப நம்ம மேரேஜ் வருதா, சாரீஸ் அவ்வளவா கட்ட மாட்டோமா, ஒரு சாரி 5,000 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்களேன், இதுவே பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா சாரீஸ்க்கெல்லாம் வந்து இப்ப கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா 50,000 ரூபாய் 25,000 ரூபான்னு போயிடுறாங்க சாரி மட்டுமே. ஆனா அந்த சாரி நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்றது இல்ல. ஜென்ஸா எடுத்துக்கோங்களேன், ஷெர்வானி வாங்குவாங்க, கோட் வாங்குவாங்க, அதோட ரேட்டே கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் 25,000 ரூபாய் இருக்கும். ஆனா அதை நெக்ஸ்ட் டைம் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் போடுவாங்களா? போட மாட்டாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் நினைக்கலாம். ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க, வாழ்க்கையில ஒரு வாட்டி கல்யாணம் பண்றோம், நல்லா கிராண்டா பண்ணலாம், நல்லா கிராண்டா எடுத்துக்கலாம்னு. ஆனா அதுக்கான இஎம்ஐயும் அதுக்கான கடனையும் யார் கட்ட வேண்டியதா இருக்கும்? நீங்க மட்டுமே அதுக்கு செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். நம்ம அம்மா அப்பாக்கும் அந்த கடனை தள்ளிட்டு போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேணாம் அப்படின்னா நீங்க அதிகமா சாரீஸ் வியர் பண்ற ஆளா இல்லை அப்படின்னா ஒரு 5,000 ரூபாய்க்கு பெஸ்டா உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு புது சாரி ஒண்ணு வாங்கிட்டு மிச்சம் எல்லாமே உங்களுக்கு தேவை இருக்கிற பொருட்களை மட்டுமே நீங்க வாங்கிக்கலாம். மேரேஜ்னா பைக் வாங்கி தரது, கார் வாங்கி தரது, இதெல்லாமே அவங்களால செய்ய முடியல அப்படின்னா கூட ஒரு இஎம்ஐ போட்டாச்சும் வாங்கி தர மாதிரி பாத்துக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை மோஸ்டா அவாய்ட் பண்ணா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா மோஸ்டா வந்து இஎம்ஐயை வந்து ரொம்ப ஈஸியா வந்து ஹேண்டில் பண்றாங்க. மாசம் தானே கட்ட போறேன் அப்படின்ற மாதிரி டெய்லி ஏதாச்சும் ஒரு நியூவாக ஒரு பொருள் வந்தால் கூட அதை இஎம்ஐ போட்டு வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதை மோஸ்ட்டாக இஎம்ஐயை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வாங்குற சேலரியிலேருந்து பணத்தை மிச்சப்படுத்தி நீங்கள் ஒரு பொருள் வாங்கினாதான் அதோட வேல்யூ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இஎம்ஐல நமக்கு மாதம் மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட் நம்ம சேலரியிலேருந்து கட் ஆகிடும். ஆனால் அந்த அமௌண்ட் எப்படி போகுதுன்னு கூட நமக்கு தெரியாது. அதுக்கு வட்டியே நமக்கு கிட்டத்தட்ட அந்த ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கோங்க, அது இருக்கிற ரேட் 25,000 ரூபாய் அப்படின்னா நீங்கள் வட்டியோட ஒரு 30,000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணியிருப்பீங்க. ஸோ மோஸ்ட்டாக இஎம்ஐயை அவாய்ட் பண்ணிட்டு சேமிச்சு ஒரு நெட் கேஷாக கொடுத்து வாங்குற மாதிரி பார்த்துக்கலாம். இப்பெல்லாம் கல்யாண வீட்டில் சாப்பாடு வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுறாங்க. ஒரு சாப்பாடு அப்படின்றது வந்து நம்ம வயிறு நிறைய சாப்பிட்றோமா அப்படின்னு கிடையாது, கண்ணு தான் நிரம்புது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்வீட் எடுத்துக்கோங்களேன், 4-5 வகை ஸ்வீட் வரையுமே இருக்கும். நம்ம நார்மலான ஒரு ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் கூட இவ்வளோ ஸ்வீட் தான் வச்சுருப்பாங்க. ஒரு இலையில பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்வீட் இருக்கும், ஒரு 6-7 வகை சாப்பாடு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெஜிடபிள் ரைஸ்ல இருந்து புதினா சாதம், கீரை சாதம், அதுக்கப்புறம் தேங்காய் சாதம், இந்த மாதிரி புளி சாதம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாதங்கள். இப்போ முன்னாடியெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்போ வைப்போம், சீமந்தத்துக்கு மட்டுமே அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வைப்போம். இப்போல்லாம் வந்து கல்யாண விசேஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ரைஸு, வெரைட்டியாக ஸ்வீட்டு, இந்த மாதிரி வெரைட்டி பாயாசம், ஒரு 2 பாயாசம் விற்கிறது, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம சாப்பாட்டுக்கே தேவையில்லாமல் செலவு பண்ணுறோமோ அப்படின்னு தோணுது. நிறைய பேர் இலைய மோஸ்ட்டாக மூடிட்டு தான் போகிறாங்க, யாரும் ஃபுல்லாக சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை மோஸ்ட்டாக நீங்கள் நிறைய அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம ஒரு கிரெடிட் கார்டோ தேய்ச்சி கூட இந்த செலவை செய்கிறோம் அப்படின்னா கூட நமக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை. இஎம்ஐ கட்டி ஒரு வீடை வாங்கினா கூட அதுக்கு வந்து ஒரு பலன் இருக்குது, நம்மளோட சொந்த வீடாக அது மாறும். ஆனால் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறோம், ஒரு இஎம்ஐ கட்டி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் நடத்துறது, ஒரு கல்யாண விசேஷம் நடத்துறது, ஒரு கார் வாங்குறது, பைக் வாங்குறதெல்லாம் கூட ஒரு தேவையில்லாத செலவாக அந்த டைம்ல தோணும். உங்களோட காசுல நீங்க சேமிச்சு வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதோட பலன் பெருசா கிடைக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4 பேருக்கும் நீங்க டெய்லி சேமிக்கிற தொகை பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாய் இருக்கணும். ஒரு ஆளுக்கு 10 ரூபாய் கணக்குல 40 ரூபாய் சேமிங்க. வீட்டில் இருக்கிற 4 பேருக்கும் சேர்த்து 40 ரூபாய் ஆகும். அப்போ ஒரு ஆளுக்கு 10 ரூபாய் சேமிக்க போறீங்க, வீட்டில் இருக்க 4 பேருக்கு 40 ரூபாய் ஆகுது. உங்களால 40 ரூபாய் போட முடியலையா? அப்ப நீங்க டெய்லி ஒரு 10 ரூபாய் மட்டும் உங்க 4 பேருக்கு சேர்த்த மாதிரி ஒரு உண்டியல்ல சேவிங்ஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க வாங்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பா அமையும் இந்த சேவிங்ஸ். நாலாவதா ஒரு விஷயம், வாடகையில இருந்து மோஸ்டா லீஸுக்கு போக ட்ரை பண்ணுங்க. வாடகைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6,000 ரூபாய் 7,000 ரூபாய் செலவு பண்றீங்க இல்லையா? இதுவே லீஸுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா, ஒரு 3 லட்ச ரூபாய் கொடுத்து போறீங்க அப்படின்னா அந்த லீஸோட நமக்கு வர வட்டி தான் உங்களுக்கு வாடகையா அமையும். ஏன்னா வட்டி இல்லாம நம்ம இருக்கோம், லீஸ்ல இருக்கோம், வாடகை தராம இருக்கோம். இப்போ நீங்க என்ன பண்ணணும், லீஸுக்கு போயிட்டீங்க, நீங்க வாடகைக்கு ஒரு மாசம் 5,000 ரூபாய் கொடுத்து செலவு பண்றீங்க, 6,000 ரூபாய் 7,000 ரூபாய் வாடகை அப்படின்னா அந்த பணத்தை நீங்க சேமிக்க ஆரம்பிக்கணும். அதை ஒரு அக்கௌண்ட்டா நியூவா ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி இந்த 5000 ரூபாய் வாடகை கொடுக்குற அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை போட்டுருங்க. வாடகைக்கு இருந்து லீஸுக்கு போன மாதிரி இருக்கும், வாடகை தொகையை நம்ம சேமிச்ச தொகையாக இருக்கும். ஸோ டபுள் பெனிஃபிட் நமக்கு. இப்போ நீங்கள் மாதம் முழுக்க செலவு பண்ணிட்டீங்க. 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒரு குறிப்பிட்ட தொகை தான் இருக்குது. 100 ரூபாய் 200 ரூபாய் சேவிங்ஸ் மிச்சம் ஆகுது. அந்த மிச்சமான பணத்தை நீங்கள் உடனே அந்த அக்கௌண்ட்லேருந்து எடுத்து சேவிங்ஸாக மாற்றிடணும். ஏன்னா மிச்சமான தொகையை அந்த அக்கௌண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா அடுத்த மாசத்தோட சேலரியும் கிரெடிட் ஆயிடும். அப்போ நம்ம இந்த தொகையை பார்த்துருக்க மாட்டோம், அந்த சேவிங்ஸ் ஆன 100 ரூபாவை பார்த்துருக்க மாட்டோம். அதை வந்து எப்படி சேவ் ஆயிருக்கலாம், ஒரு சில டைம்ல நம்ம கேஸ் வாங்குறோம், LPG subsidy மூலமா நமக்கு அந்த பணம் சேமிச்சிருக்கலாம், இல்ல வேற ஏதோ கேஷ்பேக் மூலியமா அந்த பணம் சேமிச்சிட்டு இருக்கலாம், இல்ல வேற ஏதோ வட்டி கிடைச்சிருக்கு, அந்த பணம் அந்த சேமிப்பா மாறி இருக்கு. ஸோ அந்த பணத்தை நீங்க உடனே எடுத்து 31ஆம் தேதி சேவிங்ஸா போட்டுருணும். அடுத்த மாசத்தோட அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆனவுடனே அந்த சேலரியை தான் நீங்க செலவு பண்ணி சேமிக்க ஆரம்பிக்கணும். அதுல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் 31ஆம் தேதி 30ஆம் தேதி மிச்சம் ஆகுது அப்படின்னா அதையும் எடுத்துருங்க, சேவிங்ஸா மாத்திருங்க. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளாலையும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சேமிக்க ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அமௌண்ட்டா இருக்கும். அடுத்ததா ஆறாவதா, உங்களோட சேலரியிலேருந்து ஒரு 30% ஆச்சு நீங்கள் உங்கள் சேவிங்ஸாக மாற்றுங்க. அது எப்படி வேணா இருக்கலாம். ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸாக ஒரு 10% போட்டுக்கோங்க, ஒரு ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸாக ஒரு 10% போட்டுக்கோங்க. எமர்ஜென்சி உங்களோட செலவுக்கு ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு 10% போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பசங்களோட ஃப்யூச்சருக்காக ஒரு லாங் டைம் சேவிங்ஸாக இருக்கலாம். ஷார்ட் டைமாக உங்களுக்கு ஏதோ ஒரு நகை தேவைப்படுது, அந்த நகை வாங்குறதுக்கு ஒரு ஷார்ட் டேர்மாக இருக்கலாம். எமர்ஜென்சி சேவிங்ஸ் உங்களுக்கு ஏதோ இப்போ மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு தேவை அந்த பணம், ஏதோ ஒரு கடன் இருக்குங்க, அந்த கடனுக்காகவாச்சும் இந்த அமௌண்ட் எனக்கு தேவை அப்படின்னா இந்த 10% சேவிங்ஸை அதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரித்தோம் அப்படின்னா நம்மளோட சேவிங்ஸை கண்டிப்பாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிளானிங் போடுறது. நம்ம சேனலில் நிறைய பட்ஜெட் பிளானிங் போட்டிருப்போம். 15,000 ரூபாய் சேலரி, 8,000 ரூபாய் சேலரி, 20,000 ரூபாய் சேலரி, 25,000 ரூபாய் சேலரி, 30,000 ரூபாய் சேலரி அப்படின்னு நம்ம நிறைய போட்டிருப்போம். இந்த பட்ஜெட் பிளானிங்லாம் கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு ஃபேமிலிக்கு என்ன மாதிரி பட்ஜெட் போட்டால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி பிளான் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் சேவிங்ஸ் பண்ண முடியும். 3,000 ரூபாய் நீங்கள் வாரம் சேலரியிலேருந்து 3,000 வாங்குறீங்க அப்படின்னா வீக்லி சேலரி, அதையும் நம்ம எப்படி சேமிக்கிறது அப்படின்றதையும் நான் பிளான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம் நம்ம பட்ஜெட்டில் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிராசரி வாங்குறதா இருந்தாலும் ஒரு மளிகை கடையில் நீங்கள் போயிட்டு ஒரு 1/2 லிட்டர் பாம் ஆயில் வாங்கி பாருங்க, 63 ரூபாய் சொல்லுவாங்க. இதுலேயே நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேயோ டிமார்ட்லேயோ எங்கேயாச்சும் போய் வாங்குறீங்க அப்படின்னா அதே பாம் ஆயில் 1 லிட்டர் பாம் ஆயில் 98 ரூபாய்க்கு விற்பாங்க. இதுதான் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கும் மற்ற இடத்துல நம்ம வாங்குற டிஃப்ரென்ஸும். இதனால நமக்கு ஒரு 10 ரூபாய் மிச்சம் ஆகுது அப்படின்னா நமக்கு லாபம் தானே. இந்த மாதிரி ஹோல்சேல் கடையாக பார்த்து வாங்கிக்கோங்க. காய்கறியாக இருந்தாலும் சரி ஒரு ஹோல்சேல் கடையாக பாருங்க. தேவையில்லாத காய் வாங்கி மிச்சம் படுத்தி ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த அடுத்த வாரம் கொண்டு போய் அதையும் வேஸ்ட் பண்ணி தூக்கி போடுற மாதிரி பார்த்துக்காதீங்க. டஸ்ட்பின் வெண்டைக்காலாம் வாங்கிட்டு வராங்க, பட் இந்த வாரமே சமைக்க வேண்டிய பொருளை அதுக்கு அடுத்த வாரம் எடுத்து வச்சா அந்த வெண்டைக்காய் நல்லா இருக்குமா?
ரொம்ப மோசமான நிலமையில இருக்கும், அதை தூக்கி போட வேண்டிய நிலமையில இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் இந்த வாரம் வாங்கிட்டு வந்த காயை இந்த வாரமே சமைச்சு முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் போயிட்டு நெக்ஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பழமாக இருந்தாலும் சரி, இந்த வாரம் நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அந்த பழத்துலேயே இருந்து அதை சாப்பிட்டு முடிச்சிருங்க. அழுகி போகிற மாதிரி வச்சு அதை தூக்கி போட வைக்காதீங்க. ஒரு நுங்கு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா கூட அதை ஒரு 3 வாரம் அப்படியே வீட்டில் வச்சு அதை தூக்கி போடாமல் இந்த வாரமே அதை சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு ஃப்ரீ ஃபோன் ரீசார்ஜ் எடுத்துக்கோங்களேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தான் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறீங்களா? உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் நெட்டு தேவையா? இப்போல்லாம் வந்து கம்பல்சரி நெட்டு போட்டே ஆகணுன்ற மாதிரி ஃபோன் ரீசார்ஜ் வந்துடுது. ஒரு சில அம்மாக்கள் வந்து ஃபோன் ரீசார்ஜுக்கு வந்து நெட்டே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கும் நெட்டு போடுற மாதிரி இருக்குது. ஒரு 100 ரூபாய்க்கு போட்டால் தான் ரீசார்ஜே ஆகிற சுச்சுவேஷன்ஸில் இருக்கும் இந்த 2024. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு அவ்வளோ நெட்டு தான் தேவையா? நீங்கள் அவ்வளோ நெட்டையும் யூஸ் பண்ணுவீங்களா? ஒரு நாளைக்கு இவ்வளோ நெட்டு உங்களுக்கு தேவைப்படுதா அப்படின்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ நெட்டு, ஒரு 5 GBயே போதுமானதாக இருக்குது, ஒரு 3 GB போதுமானதாக இருக்குன்னா அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களாலையும் காசை மிச்சப்படுத்த முடியும். தேவையில்லாமல் அதுக்கெல்லாம் வந்து ரீசார்ஜ் பண்ணி அதிக காசு தேவையில்லாமல் செலவு பண்ண தேவையில்லை. அடுத்ததா எட்டாவதா பெட்ரோல் சேவ். பெட்ரோல் வந்து சேவிங்ஸ் பண்ணுறது நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம். நம்ம பெட்ரோல் சேவிங்ஸ் பொறுத்தவரையும் டெய்லியும் உங்களால் பைக் எடுத்துகிட்டு தான் ஆஃபீஸ் போட முடியும் அப்படின்னா கூட உங்களுக்கு மைலேஜ் தர பைக் மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் பெரிய பெரிய பைக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் மைலேஜே இருக்காது அப்படின்னும் போது பெட்ரோல் வரும் வராது, நிறைய பெட்ரோல் தேவைப்படும். இப்போ நார்மல் பைக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 200 ரூபாய் போதும் டெய்லி பெட்ரோலுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பைக் யூஸ் பண்ணலாம். அதை விட பெரிய பைக் இருக்குது என்கிட்ட, நான் வந்து அதை தான் எடுத்துகிட்டு போகணுன்னா அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு 300 ரூபாய் பெட்ரோல் செலவாகும். அது ஒரு 100 ரூபாய் அப்படின்றது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகும்? இதனால நமக்கு பெட்ரோலுக்கு 3000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது. அந்த 3000 ரூபாய் நம்ம மிச்சப்படுத்தி இருக்கலாம். இந்த 200 ரூபாய்க்கு பெட்ரோல் தேவையான பைக் எடுத்துட்டு போயிருந்தா அந்த 300 ரூபாய் தேவையான பெட்ரோல் பைக்கை எடுக்காம இருந்திருந்தா 3000 ரூபாய் கிட்டத்தட்ட நீங்க மிச்சப்படுத்தி இருக்கலாம் இந்த மாசம். ஆனா நம்ம அதை பண்ணிருக்குமா அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு பஸ்ஸோ ட்ரெயினோ ஃபெசிலிட்டி இருந்தால் அதை போங்க. எனக்கு பைக்கு தான் ஃபெசிலிட்டி அப்படின்னும் போது நம்ம வேற ஆப்ஷன் கிடையாது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். 300 ரூபாய் ஆக வேண்டிய பெட்ரோல் செலவுல இருந்து 200 ரூபாய்க்கா மாத்திக்கிற மாதிரி ஒரு பைக்கை சூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம வீட்டில் இருக்கு அப்படின்னும் போது அந்த பைக்கை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் மைலேஜ் தர மாதிரி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நைன்த் ஒன், ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது. லிமிட்டடாக பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு நல்லா இருக்கும். யாரோ வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம ட்ரெஸ்ஸை போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அது தேவையில்லாத செலவு. இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம பசங்களோட பர்த்டே வருது அப்படின்னா அந்த பர்த்டேக்கும் எடுத்துக்கோங்க. பசங்களுக்கு வீட்டில் போடுறதுக்கு ஏதாச்சும் ட்ரெஸ் வேணுமா, ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி வீட்டில் போடுறதுக்கு ஏதாச்சும் ட்ரெஸ் தேவையோ அப்படின்ற மாதிரி அந்த ட்ரெஸ் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு தீபாவளினா ஃபங்க்ஷன், ஒரு பொங்கலைனா அப்போ இந்த 3 டைமில் மட்டும் நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோம், அப்போ அது போதுமானதாக இருக்கும் இந்த வருஷத்துக்கு அப்படின்னா லிமிட்டடாக அந்த வருஷத்தில் அந்த டைமில் அந்த தேவையான ட்ரெஸ்ஸை மட்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
நான் எப்பவுமே வந்து தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதோ, என் பையனுக்கு பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதோ இந்த மாதிரி சூஸ் பண்ண மாட்டேன். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து காம்படிஷன்ஸ் வைக்கிறாங்க இல்லையா, அந்த டைமில் எனக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி வந்துடுது. ஸோ அந்த டைமுக்கு மட்டும் மோஸ்ட்டாக வந்து அவனோட பர்த்டே வர மாதிரி பார்த்துப்பேன். அந்த டைமில் ஏதாச்சும் ட்ரெஸ் தேவையாக இருந்தால் எடுத்துப்பேன். அவன் பர்த்டேக்கு மோஸ்ட்டாக செலக்ட் பண்ணி வாங்கிப்பேன், குழந்தையோட பர்த்டேக்கு. அப்படி இல்லை வேற ஏதாச்சும் இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு வாட்டி எடுக்கணும் அப்படின்னும் போது எடுத்துருவேன். மற்ற டைமில் மோஸ்ட்டாக செலக்டே பண்ண மாட்டோம், வாங்கவும் மாட்டோம். ஏன்னா ட்ரெஸ்ஸுக்கு ஏன் தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணணுன்ற மைண்ட் செட்டில் நான் இருக்கிற ட்ரெஸ்ஸே மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துப்பேன். இப்போ வரையுமே அவரோட வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு பர்த்டேக்கு வந்த ட்ரெஸ் எல்லாம் இப்போ வரையும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஏன் தேவையில்லாமல் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் செலவு பண்ணுற மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. அடுத்ததான் பத்தாவதா, நீங்கள் மாசத்துல ஒரு வாட்டி எப்பயாச்சும் நீங்கள் அவுட்டிங் போகணும்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகணும், என்னோட மைண்ட் ரிலாக்ஸாக இல்லை, எனக்காக தானே நான் வாழ்கிறேன், என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது தாராளமாக இதுக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். ஏன்னா உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மாசத்துல ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகணும்னு நினைப்பீங்க. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் மட்டும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு நாள் பார்க்கு போகிறதா இருந்தால் பார்க் போங்க ஃபேமிலியோட. பீச் போகிறேன்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு நாள் முழுக்க சமைச்சு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பீச் போங்க. இல்லைங்க நான் ஏதோ ஒரு ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ண போகிறேன், எனக்கு அட்லீஸ்ட் ஒன் டே என்னோட மைண்ட் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா இதுக்காக ஒரு மாசத்துல ஒரு நாள் செலவு பண்றது தப்பில்லை, இல்லை வருஷத்துல ஒரு நாள் செலவு பண்றது தப்பில்லை. உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க செலவு பண்ணிக்கோங்க, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. ஒரு நாள் நான் மூவி போக போறேன், ஒரு வருஷத்துல அட்லீஸ்ட் நான் ஒரு 5 தடவை போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது 5 தடவை போங்க, நீங்க ரெஃப்ரெஷ் ஆகுங்க. என்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ வயிறு முழுக்க சிரிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்க. அதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்றது தப்பில்லை. ஸோ உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பணத்தை எப்படியெல்லாம் மிச்சப்படுத்தி உங்கள் ஃபேமிலியை பெட்டர் பொசிஷனுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. என்னென்ன செலவுகளை குறைக்கலாம், எப்படியெல்லாம் மிச்சப்படுத்தலாம், எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத நீங்கள் தாராளமாக இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனை முன்னேற்றி கொண்டு வாங்க. இந்த வீடியோவில் 10 டிப்ஸில் ஒரு டிப்ஸ் ஆச்சு அட்லீஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கூட ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.